முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இது சஷ்டியோட மிரக்கல்ஸ் அடுத்த பார்ட் இது. போன வீடியோவோட இது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா வந்து சஷ்டி விரதம் இருந்து இன்னொரு பக்கம் இன்னொரு ஊரில் இருக்கும் மகன் உயிரை எப்படி காப்பாற்றியது அப்படிங்கிற இதுவும் சரி, அன்பு கட்டளை போட்டு வெளியே வா முருகா காணாமல் போயிட்டியே அப்படின்னு சொல்லி டைமுக்கு அவர் எப்படி வெளியே வந்தார் அப்படிங்கிற விஷயம் சரி, ஒரு பெரிய ஒரு நோய் வந்து எப்படி வந்து முன்னேற்ற பாதையில் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு இந்த ஒரு சஷ்டி விரதமானது அப்படிங்கிறது, இது மாதிரி எல்லாமே சூப்பர் சூப்பரான மிராக்கிள்ஸ் தான். இது ரெண்டாக போட்டிருக்கலாம், ரெண்டாக பிரித்து போட்டிருக்கலாம். பட் சீக்கிரமாக மிராக்கிள்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண முடிப்போம். அடுத்தது நமக்கு அவர் என்ன வேலை வச்சிருக்காருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு. எதுவும் வேலை வரதுக்குள்ளே வந்து நம்ம இதெல்லாம் பேசி முடிச்சிருவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் அனைத்து பதிவுகளும் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் எல்லாரும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஒன்றா ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறோம். நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலோட பழைய வீடியோக்கள் நீங்கள் போய் பார்க்கலாம். அதே மாதிரி thiruppugazh புக், இது வந்து எங்களுடைய புக்கில் முருகப்பெருமானுடைய புக், பல ஆயிரக்கணக்கானவர்கள் கையில் போயிட்டு பல விதமான மிராக்கிள்ஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த புக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் காட்டுற ரம்யா சகோதரியோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you so much. So வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, இப்போ ஸ்டார்டிங்லேயே வந்து இப்போ ஒரு ஃபோட்டோ காட்டுற பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்போ போல் அதில் உங்களுக்கு எதாவது தெரியுதா பாருங்கள், அதுக்கப்புறம் நான் மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த ஃபோட்டோ தான் பாருங்கள். சகோதரி வந்து சக்தி அவங்க பேர். ஸோ சக்தி வந்து சக்தி வேலையை வரைஞ்சிருக்காங்க. வேறு வரைஞ்சிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சாரி முருகர் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது நல்லா தெரியுதா? பார்த்துட்டிங்களா? இப்போது நான் மார்க் பண்ணுற ஃபோட்டோவை பாருங்கள். இங்கே பாருங்கள். என்னன்னா கீழே மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த ஷேடோவில் முருகரோட அந்த அந்த சிலையோட அந்த ஷேடோ அப்படியே தெரியுது. அவங்க என்ன ஆர்டரில் எழுதியிருக்காங்களோ அது அப்படியே இருக்குது. எப்படின்னா முருகர், அடுத்தது வேல், அப்புறம் வந்து மயில். மயிலோட தலை பார்த்தீங்களா, கண்ணு பாருங்கள், அந்த கொண்டையை பாருங்கள். அப்புறம் வந்து அவங்க சேவல் போட்டிருக்காங்க. சகோதரி வந்து அந்த கொண்டை வந்து சேவல் மாதிரி தெரியுது அப்படின்னு சகோதரிக்கு சொன்னாங்க. எனக்கு வந்து கொண்டை மாதிரி தெரியுது அப்படின்னு. What ever, என்ன ஆர்டரில் எழுதியிருக்காங்களோ அதே ஆர்டரில் வந்து ஃபோட்டோவில் அந்த ஷேடோ வழியாக கொடுத்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அடுத்தது பாருங்கள். ஸோ இது வந்து கொஞ்சம் லாங் ஷாட்டில் மார்க் பண்ணிக்கிற இடம் வந்து காட்டுறேன், உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. இதுவே வந்து ஒரு ஜூம் பண்ணி உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அது பார்த்தோன்னே உங்களுக்கு என்னங்கிறது தெரியும்.
ஸோ இப்போ முன்னாடி பார்க்குறீங்களா, 3 வேல் வச்சுருக்காங்க இல்லையா? கிட்டத்தட்ட எல்லார் வீட்லேயும் நம்ம இந்த டிசைன் தான் வேல் வச்சுருக்கோம். கீழே அந்த பூ மாதிரி வந்து தாமரை மாதிரி வந்து அப்புறம் வேல். அந்த ஃபோட்டோவில் மார்க் பண்ண இடத்துல பாருங்கள், அதே டிசைனில் சாட்சாத் அதே டிசைனில் அதே ப்ரொப்போர்ஷனோட வேல் இருக்குது பாருங்கள்.
இது உண்மையாக இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஸோ இது வேல் வேற. ஸோ வேல் வந்து என்ன வேணாலும் செய்யும், நமக்கு தெரியும். நான் கூட வந்து ஒரு velmaaral வீடியோவில் வந்து என்னோட மிரக்கல் சொல்கிறேன். நம்ப முடியாத ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது அதே சகோதரியோட வீட்டில் தத்ரூபமாக பிள்ளையாரோட சைட் வியூ பாருங்கள். அந்த காது, கிரீடம், கண்ணு, தும்பிக்கை, இது அது என்னது தந்தம் மட்டும் கொஞ்சம் ஒரு உருண்டையாக தெரியுது. மற்றபடி நம்ம பிடிச்சி வச்சா கூட பிள்ளையார் வந்து இப்படி வரமாட்டார், அப்படி வந்து வந்திருக்காரு. ஓகே, அடுத்தது இன்னும் பெரிய பெரிய மிராக்கல் சைடு போவோம். சகோதரியோட வாய்ஸ் வந்து நான் இப்போ போடுறேன்.
சரணம். வாழ்க வளமுடன் தோழி அனிதா. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முருகருக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் எடுத்ததுமே நன்றி சொல்றேன் அப்படின்னா, எனக்கு உங்களோட யூடியூப் சேனலை, சாரி நம்மளோட RSM குடும்பத்தோட யூடியூப் சேனலை காமிச்சு கொடுத்த முருகருக்கு ஃபர்ஸ்ட் நன்றி. அதை தொடர்ந்து இறை சேவைக்காக நடத்திட்டு வர அனிதா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே சொல்லிட்டேன் தோழி. நீங்க வந்து 36 வாட்டி சஷ்டி kavasam படிக்க சொன்னீங்க இல்லையா, இந்த சஷ்டி நாள்ல. அதை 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 நான் தொடர்ந்து ஒரு நாள் கூட விடாம கண்டினியூஸா 36 வாட்டி 6 நாளும் படிச்சு முடிச்சேன் சிஸ்டர். அதற்கான பலன் ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். மீதி வேல் பிச்சைக்கானது பெருசு லென்த்தா இருக்கு, அதனால என்னால அதை ஷார்ட்டா சொல்ல முடியாது. அதனால நான் அதை டைம் பார்த்து சொல்றேன் சிஸ்டர். என்னன்னு கேட்டா, என் பையனுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிச்சுட்டு இருக்கான். இதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, எக்ஸாம் டைம்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டான். அதுக்கப்புறம் அழுதான். அழுதுக்கு அப்புறமா அவன் காதுல, நான் முருகர் கிட்ட கேட்டேன், ஐயா உனக்கு அந்த குழந்தை படுற கஷ்டம் தெரியுதான்னு கேட்டேன். அவன் காதுல வந்து மந்திரம் யாரோ சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னு ஒரு வாட்டி சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல, பட் நீங்க வீடியோலயே அப்லோட் பண்ணியிருந்தீங்க. அந்த பையனுக்கு தான் நேத்து CA இன்டர்மீடியட்டுக்கான ரிசல்ட் வந்தது சிஸ்டர். நேத்தும் ஐயனை விடலை நானு. நேத்தும் காலையில 8 மணிக்கு ஆரம்பிச்சவன் 36 வாட்டி படிக்கிறதுக்கு 12:30 தான் முடிச்சேன். அதுக்குள்ள 24வது வாட்டி படிக்கும் போதே ரிசல்ட் வந்துருச்சு. அவன் கஷ்டப்பட்டதே ஆடிட் எக்ஸாம்ல தான் சிஸ்டர். அதுலதான் எக்ஸம்ஷன்ல பாஸ் பண்ணியிருக்கான். அந்த 36 வாட்டி படிக்கிறதுக்குள்ள எனக்கு ஐயன் ஒரு சின்ன திருவிளையாடலை பண்ணாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, 24வது வாட்டிலேயே அவனுக்கு ரிசல்ட் வந்துருச்சு. அப்புறம் என் பையன் எந்திரிமா போதும் அப்படின்னா, முடியாதுன்னு சொல்லிட்டு காலையில உட்காரும்போது, படிக்க உட்காரும்போது அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் டீயும் ஒரு சொம்பு தண்ணியும் தான் குடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கல. எனக்கு ரிசல்ட் நல்லபடியா வந்தே ஆகணும்னு சொல்லி ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமும் அவர்கிட்ட சொல்லிட்டேனே, அதை விட்டு நான் எப்படி எந்திரிக்கிறதுன்னு சொல்லி தொடர்ந்து நான் நாக்கு வரலுது, நாக்கு வரலுது, வயிறு இழுத்து பிடிக்குது. ஆனாலும் கூட என்னால எந்திரிக்க முடியல. அவர்கிட்ட சொன்னதை அவருக்கு நிறைவேற்றணும்னு. எங்க பூஜை ரூம் எப்பவுமே அனலா தான் இருக்கும் சிஸ்டர். ஏன்னா எப்பவுமே விளக்கு வந்து எரிஞ்சிட்டே இருக்கிறதுனால அனலா தான் இருக்கும். ஒரு ஈ கூட உள்ள வராது. ஆனா ஒரு ஈ என்ன அரை மணி நேரமா டார்ச்சர் பண்ணிச்சு சிஸ்டர். என் மேல உட்காருது, திருப்பி போன்ல போய் உட்காருது, என் மேல உட்காருது, போன்ல உட்காருது. எனக்கு நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. அது ஐயன் தான் அந்த ரூபத்துல வந்து என்னை எந்திரி போதுன்றாருன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனாலும் கூட என்னால எந்திரிக்க முடியல. அவர்கிட்ட சொன்னதை நிறைவேற்றணும்னு கடைசியா 36வது வாட்டியும் படிச்சு முடிச்சுட்டு தான் எந்திரிச்சேன்.
என்ன சொல்றதுன்னு தெரியல அவர் கருணைய. ரொம்ப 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 நன்றி சிஸ்டர், ரொம்ப நன்றி. உங்களோட இறைப்பணி தொடர்ந்து நடக்கணும். அதுக்கு முருகன்ட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுக்கான சாத்தியக்கூறுகள் அவர் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு. நான் உங்களையே முருகரா தான் சிஸ்டர் பாக்குறேன். நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சு எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதையும் நான் ஒண்ணு ஒண்ணா ஷேர் பண்றேன் சிஸ்டர். முருகா சரணம்.
சகோதரி இதுக்கப்புறம் நிறைய மிராக்கிள்ஸ் ஆக்சுவலி ஷேர் பண்ணாங்க. இன்னும் வேல் பிச்சை மிராக்கிள் மட்டும் பெரிய மிராக்கிள், அது இன்னும் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ சிலதுக்கு வந்து சில பேர்கிட்ட பெர்மிஷன் இருக்குது. நம்ம எல்லோருக்குமே நல்லது தரக்கூடிய சில விஷயங்கள், சில மந்திரங்கள் எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. பட் அவங்க பெர்மிஷன் வேணும். அது வந்து வீடியோ வழியாக ஷேர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அதுக்காக நாங்களும் வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் நிறைய மிராக்கிள் இருக்குது நம்ம பேசுகிறதுக்கு இவங்க சைட்லேருந்து. அடுத்தது இப்போ இன்னொரு சகோதரியோட வாய்ஸ் வந்து ப்ளே பண்ணுற கேளுங்க.
பண்றதுன்னு தெரியல. முருகா நான் உனக்காக நான் இருக்கிறேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் ஃபாஸ்டிங்கு. இந்த சஷ்டி விரதம் எந்த குறை இல்லாம நல்லபடியா நீ தான் கொண்டு போகணும், வைக்கணும். நான் வந்து எனக்கு முடியல வைக்கலன்னுக்காக நான் வந்து ஸ்டாப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தேன்க்கா. கடைசியில என்னாச்சுன்னா, அதே மாதிரி எனக்கு ஹாஸ்பிட்டல் போக இன்ஜெக்ஷன் போட, பட் எதுவுமே என்னால் சாப்பிட முடியல. இருந்தாலும் அந்த சும்மா லிக்விட் ஐட்டமா கஞ்சி தான் அந்த மாதிரி தான் சாப்பிட்டேன். அப்படி சாப்பிட்டு எனக்கு வந்து சரியாகல, ஃபுட் பாய்சன் ஆனது சரியாகல. 1 டே 2 டேஸ் கிட்ட அந்த மாதிரியே இருந்துச்சு. அதோடயே நான் விரதம் இருந்தேன், சாமி கும்பிட்டேன், kandha shashtikavasam படித்தேன். தேர்ஸ்டே சம்திங் நினைக்கிறேன். என்னன்னா எனக்கு ரொம்ப ஹெல்த் ஃபீவர் வந்துருச்சு. இந்த சொல்லுவாங்க, இந்த நம்ம ஊர் சைடு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சரி தொக்கை எடுத்தா சரியா போயிடும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எனக்கு அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் எப்படி சொல்றது 80% கிட்ட வந்து ஓரளவு நார்மலா இருந்தேன். இருந்தாலும் என்ன அந்த சஷ்டி எப்போ தூங்கக்கூடாது, வைக்கக்கூடாது, விரதம் இருக்கிறவங்க அப்படின்னு நிறைய சொன்னாங்க. பட் வந்து நான் முருகா என்னால முடியல, நீ தான் என்ன இது பண்ணிக்கணும், நான் இதுல இருந்து சரியாகி நல்லபடியா 7 நாள் விரதத்தை நல்லபடியா முடிக்கணும்னு சொல்லி கண்ணை மூடி படுத்தேன். படுக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னு தெரியல, உங்களோட kandha shashtikavasam நீங்க போட்டது வந்து எனக்கு வந்துருச்சு, நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருந்தது. நான் வந்து இருந்தப்பயுமே அதை போட்டு 2 தடவை கிட்ட அதிகமா அது பாடிடுச்சுக்கா. பாடி நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருந்தப்ப எனக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா, தலையை தொட்டா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி வந்து தலையை தடவி விடுற மாதிரி இருக்கு. அப்படியே சடனா என்ன சொல்றதுன்னா, எனக்கு அந்த ஃபீவர் இருந்த மாதிரி இருந்தது எல்லாமே சடனா சரியாயிடுச்சு. நான் கியூர் ஆயிட்டேன். அப்புறம் வந்து அந்த kandha shashtikavasam கேட்டுட்டே நான் அப்படியே வந்து நல்லா தூங்கிட்டேன். தூக்கத்துல வந்து ஒரு சின்ன குழந்தை அந்த இமேஜ் வந்து நான் உங்களுக்கு போட்டோ அனுப்புறேன். அந்த போஸ்ட்ல அப்படியே நான் கனவுல பார்த்தது வந்து அந்த பிக்சரா எனக்கு வந்து இதுல வந்திருக்கு. அப்படியே எனக்கு என்னென்ன தோணுதோ அது எல்லாமே வந்து எனக்கு அவர் காமிச்சு கொடுத்துட்டாருக்கா. அந்த பிக்சர் அப்படியே குட்டி murugan அப்படியே அவரை பாக்குற வேல் புடிச்ச மேனிக்கே வந்து கனவுல நான் பார்த்துட்டேன். நான் அப்படியே வந்து சரி murugan தான் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள்ல இருந்து ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பூஜை பண்ண வைக்க எல்லாமே பண்ணேன். அப்புறம் வந்து எல்லா thiruppugazh எனக்கு பிடிச்ச thiruppugazh எல்லாமே படித்தேன். அதுக்கப்புறம் சில thiruppugazh அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, நான் என்ன படிக்க வைக்க அப்படின்றப்ப வந்து சரவண பகவதி படிக்க சொன்னாரு. அப்புறம் பேபிக்காக வந்து ஜெகமாய உற்று அந்த இது படிக்க சொன்னாரு. எல்லாமே படித்தேன். அப்புறம் வந்து 108வது நாள் வந்து எனக்கு எப்படி எங்க பார்த்தாலும் முருகனா தான் இருந்தாரு. அப்படி என்னால எப்படி சொல்றதுக்கா, நான் வந்து என்னால முடியல, ஃபீவர், சாப்பிட முடியல. இருந்தாலும் அந்த 6வது நாள் ஃபுல்லாமே சாப்பிடாம ஈவினிங் சூரசம்ஹாரம் முடிகிற வரைக்கும் நான் சாப்பிடாம இருந்து 108 தடவை அவரை கும்பிட்டுருக்கேன். எல்லாமே சொன்னேன். அவர் வந்து என் கனவுல வந்தாரு.
காலையில வந்து வீட்டுல வந்து நம்ம கோயில்ல என்னென்னலாம் வச்சு அபிஷேகம் பண்ணுவோம் அந்த மாதிரி எல்லாமே தேன் அபிஷேகம் எல்லாமே வச்சு தெனமாவு வச்சு திருப்பாகம் செஞ்சு வச்சு எல்லாமே சாமி கும்பிட்டு திருப்தியா சாமி கும்பிட்டு அப்படியே வந்து எப்படி சொல்றது, எங்க வீட்டுல வந்து ஒரு murugan சிலை இருக்கு, சின்ன சிலை. அந்த சிலை வந்து அப்படியே ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்க்கவே. பட் நான் அந்த போட்டோவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். அப்படியே ஜொலிக்க மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்க கோயிலுக்கு போனா எல்லாத்துக்கும் அப்படி தெரிஞ்சுச்சான்னு தெரியல, அப்படியே அவர் வந்து ஓப்பன் ஐஸோட பார்த்து சிரிச்ச முகத்தோட சூர சம்ஹாரத்தப்ப இருப்பாரு இல்லையா, அந்த மாதிரி ஃபேஸ் அப்படியே கண் கூட வந்துட்டு போச்சு, அப்படியே இருந்துச்சு. அந்த 7 நாள் சஷ்டி விரதம் இருந்தப்போ 7 நாளுமே எனக்கு கனவுல வந்து murugan எப்படி வித்தியாச வித்தியாசமா குழந்தையாக வந்தாரு, குழந்தை பிறந்த குழந்தை கையில கொடுத்து எப்படி அப்படியே குளிப்பாட்டிட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்களா அந்த மாதிரிலாம் எனக்கு வந்துச்சு. பட் சரி எதனால ஒரு நல்லதுக்கு அப்படின்னு நினைச்சிட்டேன். படைச்சிட்டு அவர்கிட்ட நான் வேண்டது ஒன்னே ஒண்ணுதான்க்கா, என்னோட முதல் நம்பிக்கை நீ தான், கடைசி நம்பிக்கை நீ தான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டுதலை வச்சேன். அவர் நிறைவேற்றுவார்னு எனக்கு முழு 100% எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. சீரியஸா சொல்றேன், அந்த சஷ்டி விரதத்தை இருக்கப்போ நான் அவ்வளோ வேலை பார்த்து எல்லாமே பண்ணேன். நார்மலா வந்து எனக்கு அவ்வளோ மூச்சு வாங்கும், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கனால. ஆனா எனக்கு அந்த மூச்சு வாங்குறது எல்லாமே சடனா இப்போ டவுன் ஆயிருக்கு, க்யூர் ஆயிட்டு இருக்கு. எனக்கு இதுவே பெரிய விஷயம் தான். 3 இயர் எப்படி சொல்றது, 3 இயர்ஸ் பேபில இருந்து நான் அவ்வளோ தூரம் வந்துட்டேன். அவர் இவ்வளோ தூரம் கூட்டு வந்துட்டாரு. இன்னும் போறதுக்கு அவர் மனசு வச்சா நல்லபடியா நல்லா அமையும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், ஷேர் பண்ணேன். Thank you அக்கா.
அடுத்தது நம்ம யூகே முருகர் வந்து லைவ்ல வந்து இந்தியாவில் வந்து வித்தைகள் காட்டினதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? விபூதி வாசனை, ஊதுபத்தி வாசனை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் கோயிலுக்கு போனால் கூட எனக்கு வேண்டனே இல்லையோ, இன்னும் நான் அந்த ஷாக்லேருந்து வெளியே வராமல் அவர்கிட்ட தான் கேட்குறேன். என்னப்பா இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே, எப்போ பண்ண, எப்போ இது பிளான் பண்ண? நான் லைவ் ஏதோ ஜஸ்ட் லைக் that ஒரு லைவ் போட்டேன், அதில் வந்து இப்படி பூந்து விளையாடிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூஞ்சி பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்டே தான் இருக்கேன் இன்னும் நான். இப்போ சகோதரியோட இந்த வாய்ஸை கேளுங்க.
Hi sister. எனக்கும் வந்து ஃபஸ்ட்டு டே நீங்கள் லைவ் போடுறப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. நான் வந்து பூஜை ரூமில் உட்காந்து நான் லைவ்க்காக ரெடியாக இருந்தேன். அது வரைக்கும் எனக்கு எந்த ஸ்மெல்லும் நான் வரல. ஜஸ்ட் லைவ் ஸ்டார்ட் ஆனதும் நான் வந்து என்னை சுற்றி ரொம்ப சில்லுனும் அண்ட் ஒரு சூப்பரான வாசனை. அது வந்து விபூதின்னு சொல்ல முடியல, இல்லை ஊதுவத்தி ஸ்மெல்லுன்னு சொல்ல முடியல, ஒரு மைல்டான ஒரு ஃப்ராக்ரன்ஸு, பட் ரொம்ப ஈர்க்கக்கூடிய ஒரு ஸ்மெல் வந்து எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. என்ன இவ்வளோ நேரம் வரல எதுவுமே, பட் இப்போ வருதே அப்படின்னு ஏதோ எனக்கு நானும் உங்களோட சேர்ந்து கோயில் அங்கே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. Just as soon as the live has started. Okay, நான் வந்து இது சரி ஓகே ஓவராக இதை இமேஜின் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு நானும் ஃப்ரீயாக விட்டேன். பட் நான் அன்னைக்கு லைவ் பார்த்துட்டு இருக்கும்போதும் சரி, கந்த சஷ்டி படிச்சுட்டு இருக்கும்போதும் சரி, தொடர்ந்து நான் பூஜை ரூம்லேருந்து வெளில வர வரைக்கும் எனக்கு அந்த ஸ்மெல் அப்படியே எனக்கு திரும்ப திரும்ப நானே ஓகே ஒன்றும் இல்லைன்னு நினச்சிருந்தாலும் எனக்கு திரும்ப திரும்ப அந்த ஸ்மெல் வந்துட்டே இருந்தது. அண்ட் நான் வந்து ரொம்ப சில்லுன்னு ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலி நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். சென்னையில் நல்ல மழை பெய்யுது, நல்ல குளிர் சீசன் தான். பட் என்னோட பூஜை ரூம் வந்து வார்மாக இருக்கும். அங்கே ஃபேன்லாம் எதுவும் கிடையாது. யூஸ்வலாக ஓகே இருக்கிறதோட நார்மலாக இருக்கும். பட் அந்த மொமெண்ட் லைவ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நான் ஏதோ ரொம்ப சில்லுன்னு ஃபீல் பண்ணேன்.
அடுத்தது சூப்பர் டூப்பர் 2 மிராக்கிள் இன்னும் பாக்கி இருக்கு. நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்னென்ன அப்படின்னா, என்னன்னா ஒரு சகோதரி அவங்க வந்து விரதம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து அவங்க வந்து 6 நாள் விரதம் இருந்து, அவங்க வந்து அதுக்கப்புறம் I think அவங்க திருச்செந்தூர்ல தான் சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ திருக்கல்யாணம் எல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து சாப்பிட்றாங்க. ஒரு பக்கம் இவங்க விரதம் இருக்க, இன்னொரு பக்கம் அவங்க பையன் வந்து நாமக்கல்ல இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறாப்படி. நீங்கள் அந்த நியூஸ் பார்த்தீங்களா அப்படின்னு தெரியல. அதில் வந்து உணவில் வந்து சில கலப்படமெல்லாம் ஏதோ இது எது சொல்கிறது, ஃபுட் பாய்சன் ஆகி 400 பேர் குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு மேலே வந்து பாதிச்சு, உடம்பு பாதிச்சு, தெரியல சில பேர் இறந்துட்டாங்கன்னு கூட சொல்கிறாங்க. 9 பேர் அப்படின்னு கமெண்ட்லலாம் பார்த்தேன் நான். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அதுக்குள்ளே ரொம்ப போவேணாம். ஸோ இவங்களோட பையனும் அங்கே படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான். ஸோ செவ்வாய்க்கிழமை இவங்க திருக்கல்யாணம் பார்த்து முடிக்கிறாங்க. அவங்க கிட்டேருந்து கால் வருது, அம்மா இது மாதிரி சனிக்கிழமை நைட்டு சாப்பிட்டவங்களுக்கு, காலேஜில் சாப்பிட்டவங்களுக்கு இது மாதிரி ஃபுட் பாய்சன் ஆகி நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை, ஒரு வாரம் காலேஜ் லீவ் விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு பதறி போயிடுச்சு. என்னப்பா என்ன அப்போ நீ உனக்கு என்னாச்சு, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டதுக்கு, அம்மா அன்றைக்கி நான் வந்து டயர்டாக இருந்தது, அதனால் வந்து நான் 6:30 மணிக்கே தூங்கிட்டேன். சாயந்தரம் 6:30 மணிக்கு காலேஜ் படிக்கிற பையன் டயர்டாகி தூங்குறாங்க சாப்பிடாம. ஃபஸ்ட்டு அது யோசிச்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஒரே ஷாக்கு. என்னன்னா இவங்களுக்கு பரிபூர்ணமாக உணர்றாங்க, இந்த பக்கம் நான் சஷ்டி விரதம் இருக்கேன், அந்த பக்கம் வந்து பசியே தாங்காத என் பையன் வந்து 6:30 மணிக்கு, அது 7 மணிக்கு சாப்பிட போகணுமா, ஆனால் 6:30 மணிக்கு இவர் வந்து டயர்டாகி தூங்குறாரு. அப்படி ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஒரு வேளை கூட அவன் பசி தாங்க மாட்டான், அவனால் சாப்பிடாம இருக்கவே முடியாது. ஆனால் முருகப்பெருமான் அவனை டயர்டாக்கி அங்கே தூங்க வச்சு அவனை சாப்பிட விடாமல் பண்ணதுக்கு நான் இங்கே இருந்த அந்த விரதம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நெகிழ்ந்து போய் ஒரு தாய் அவங்க பையன் வந்து பெரிய ஒரு ஆபத்துலேருந்து தப்பிச்சதை வந்து ஷேர் பண்ணாங்க. கேட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு பக்கம் இங்கே விரதம் இருக்க, இன்னொரு பக்கம் அவரை சாப்பிட விடாமல் பண்ணி அவரை வந்து அதுலேருந்து காப்பாற்றுனது உண்மையாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது ஆக்சுவலி. அவங்க வந்து ஒரு தாயாக அவங்க பேசினது உண்மையாகவே எனக்கு மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது.
திருச்செந்தூர்ல நம்ம புக்கு நிறைய பேர் கையில பார்த்துட்டு கோயிலுக்குள்ள பாக்குறேன். ரொம்ப அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அவர் கூட பேசி சந்தோஷமா இருக்கிறேன். சிஸ்டர் 30 புக்கு அங்க நான் கொடுக்குறேன். நம்ம புக்கு தானமா 30 புக்கு கொடுக்குறோம். நானும் என் ஃப்ரெண்டும் உண்டியல் காசை உடைச்சு புக்கு வாங்க ஆர்டர் பண்ண சொன்னா என்ன, அப்படி வாங்கி கொண்டு போய் புக்கும் தானமா கொடுக்குறாங்க. நான் சனிக்கிழமை தான் புக்கு ஃபுல்லா முடிக்கிறேன். எல்லாருக்கும் கொடுக்கல. பக்கத்துல எனக்கு டெய்லி ஒருத்தர் 2 பேர் 3 பேர் அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் கொடுத்தோம். எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இங்க வச்சு thiruppugazh புக்கு கிடைக்கும்னு நினைக்கல, இதுதான் எனக்கு முருகர் பயங்கரமான ஒரு இது கொடுத்துருக்காரு அப்படி இப்படின்னு அழுகுவாங்க. சிலர் ரொம்ப இது பண்ணுவாங்க. அப்படிலாம் கொடுத்துட்டு நான் வீட்டவே நினைக்கல.
நான் இவ்வளோ சந்தோஷமா முருகரை காலையில சாயந்தரமும் பார்த்துட்டு, ஜெயந்திநாதர் காலையில அபிஷேகம் அலங்காரம், சாயந்தரம் அபிஷேகம் அலங்காரம், இதுவே பார்த்துட்டு நான் மெய் மறந்து அவரே இதுன்னு இருந்தேன். ஆனா வாழ்க்கையில எனக்கு இதுதான் சிஸ்டர் பெரிய ஒரு அதிசயம். வேற இதை விட வேற எதுக்கு இருக்குமானா இல்லவே இல்லை சிஸ்டர். அவனை சாப்பிட விடாம, அதுவும் இவன் சாப்பிடாம இருக்க மாட்டான், அதுதான் எனக்கு பெரிய விஷயம். சாப்பிடாம இருக்க முடியாது, தூணாது சாப்பிட்டுட்டு தான் படுத்துக்குவான், பசி தாங்க மாட்டான். பசிச்சா போதும், எது இருந்தாலும் சாப்பிட்டு கம்முன்னு இருந்துக்குவான். அப்படி ஆளு சாப்பிடாம ஏதோ ஒரு மாதிரி இருந்திருக்குது, தூங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி. 7 மணிக்கு மெஸ்ஸு போகணும், 6:30க்கே தூங்கி இருந்திருக்கான். முருகா உண்மையிலேயே அது எப்படி சொல்லனே தெரியல சிஸ்டர். இன்னுமே எனக்கு அதை எப்படி விவரமா இது பண்றது, என்னோட மைண்ட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னே சொல்ல முடியல என்னால.
இவங்க குரல் கேட்டு எனக்கும் ஒரு மாரி ஆயிடுச்சு. முருகப்பெருமான் எப்படி இந்த குழந்தை ஆபத்துலேருந்து வந்து தவிர்த்தது காப்பாத்துனாரோ, அதே மாரி மத்த பசங்களையும் வந்து அவங்களுக்கு லாங் டேர்ம்ல எந்த பிரச்சனையும் வராம அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். அடுத்தது இப்போ அன்பு கட்டளைக்கு அடிபணிந்த முருகர் அப்படின்னு இதுக்கு இந்த டைட்டில் வைக்கலாம். எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஸோ சகோதரி வந்து ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அது வந்து thiruchendur முருகரோட வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருகர். அந்த ஃபோட்டோ வந்து 5 மாதம் முன்னாடி காணாமல் போயிடுச்சு. ஸோ ஃபோட்டோனா ஃப்ரேம்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு பிரிண்ட் பண்ண பேப்பர் மாதிரி. ஸோ காணாமல் போயிடுச்சு. அவங்க தேடி தேடி பார்த்துருக்காங்க, கிடைக்கல. சஷ்டியும் வந்துருச்சு. ஸோ சகோதரி விரதமும் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, முடிவு பண்ணியாச்சு. ஆனால் அவங்களுக்கு திருக்கல்யாணத்துக்கு வந்து வள்ளி தெய்வானையோட முருகருக்கு நிவேத்தியம் பண்ணி படைச்சாதானே நல்லாயிருக்கும் வீட்டில். அதனால் வந்து ஃபோட்டோ வேணுமே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு முருகா விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் ஃபோட்டோவை கண்டுபிடிச்சி தர வேண்டியது உன் பொறுப்பு, நீ தான் வெளியே வரணும், எங்கே இருந்தாலும் வந்து சேரு, இல்லைன்னா நான் யாருக்கு நைவேத்தியம் படைக்கிறது சொல்லு, திருக்கல்யாணத்துக்குள்ளே வரணும், உனக்கு 7 நாள் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரியா திருக்கல்யாணத்தன்னைக்கு காலையில் அவ்வளோ நாள் எங்கேயும் தேடி கிடைக்காத அந்த ஃபோட்டோ எடைக்கு போடலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருந்த பழைய பேப்பருக்கு நடுவில் இருந்து வெளியே வருது. வர வைக்கிறார், அதை கண்டுபிடிக்க வைக்கிறாரு. இந்த ஃபோட்டோவை தான் இப்போ பார்க்குறீங்க நீங்கள். சகோதரி போட்டது நிஜமாவே அன்பு கட்டளை தான். அதுக்கு அடி பணிஞ்சு அது எப்படி திருக்கல்யாணத்தன்னைக்கு வரணும் அப்படின்னா, திருக்கல்யாணத்தன்னைக்கு காலையில் வந்து பழைய நியூஸ் பேப்பர் கடையில் அது எடைக்கு போடலான்னு வச்சிருக்க நியூஸ் பேப்பர்லேருந்து வெளியே வருது. அப்போ இந்த 5 மாசமாக தேடி ஏன் கிடைக்கல? அப்போ ஒரு தெய்வம் வந்து விரதம் இருக்கிறக்கும் அவர் தான் சொல்லணும், விரதம் நம்மளை இருக்க வைக்கிறக்கும் அவர் தான் அருள் கொடுக்கணும். அதே மாதிரி ஃபோட்டோ வேணும்னாலும் அவரே தான் தேடி கொடுக்கணும். அப்படிதான் முருகப்பெருமானை நம்ம வந்து ஒரு செல்ல தெய்வமாக வச்சுருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் செல்ல முருகனின் திருவழி சரணம்.